Rajinikanth தற்போது lokesh kanagaraj இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். லியோ படத்தின் செகண்ட் ஆஃப் கொடுத்த ஷாக்கில் lokesh kanagaraj கூலி படத்தை செதுக்கி வருகிறார். நெல்சன் பீஸ்ட் படத்தை கோட்டை விட்டதால் ரஜினி ஜெயிலர் படத்தில் நடிக்கும் போது தனது திரைத்துறை நண்பர்கள் பலரிடம் ஆலோசித்து ஜெயிலர் படத்தின் கதை மற்றும் திரைக்கதை எழுதுவதில் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க கே எஸ் ரவிக்குமார் மற்றும் பலர் படத்திற்கு கதை திரைக்கதை எழுதி நெல்சனுக்கு உதவி செய்தனர். படமும் எதிர்பார்த்ததை விட ரசிகர்களிடம் நல்ல ரீச் கிடைத்தது. அதே டெக்னிக்கை ரஜினிகாந்த் கூலி படத்திலும் ஃபாலோ பண்ண நினைத்து லோகேஷ் கனகராஜிடம் கே எஸ் ரவிக்குமாரை ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் இணைக்குமாறு கேட்டுள்ளார். ஆனால் lokesh kanagaraj அதற்கு உடன்படாததால் தயாரிப்பு நிறுவனம் லோகேஷிடம் அவர்களையும் டீமில் சேர்த்துக் கொள்ளுமாறு அழுத்தம் கொடுக்கிறது. விருப்பமில்லாத lokesh kanagaraj தன்னுடைய படத்தில் சுதந்திரமாக தான் நினைத்தபடி எடுக்க முடியாதோ என்ற பயத்திலும் குழப்பத்திலும் லோகேஷ் திணறி வருகிறார். பெரிய பேனர் பெரிய தலைன்னு போனா குட்டு வாங்கித்தான் ஆகணும். ஆராய்ந்து பார்த்தா தான் காரியம்தான் சாதுரியம் தரும்னு லோகிக்கு தெரியல போல.